அப்துல்லாஹிபின் உமர் அவர்கள் சேர்ந்த இளைஞர்கள் அவர்கள் ஒரு பறவையை வைத்து அதை நோக்கி அம்பை எரிந்து கொண்டிருந்தனர் அவர்களால் தவறும் அம்பை பறவைக்குரியவன் எடுத்துக் கொள்வது என்று பேசி வைத்திருந்தனர் இபின் உமர் அபி அவர்களை அவர்கள் பார்த்ததும் பிரிந்து ஓடினார்கள் இவ்வாறு செய்தவர் யார் இவ்வாறு செய்தவனை அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று கூறிய கூறியல்ல ஒன்றை தேர்ந்தெடுத்து அம்பு எரிந்து நோவினை செய்பவனை அல்லாஹ் சபித்து விட்டான் என்று அணிந்து செல்லும் அவர்கள் கூறினார்கள் எனவும் கூறினார்கள் குஹாரி ஒன்று ஐந்து முஸ்லிம் ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு 然、oh.